yapweb tv நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் thanjai amalan. venkat prabu இயக்கத்தில் இளைய thalapathi vijay இரட்டை வேடங்களில் நடித்து இன்றைக்கு வெளிவந்திருக்கும் goat திரைப்படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிகப்பெரிய ஓப்பனிங், உலகம் முழுசும் ஒரு ஐயாயிரம் ஸ்க்ரீனுக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்குது. எங்கே பார்த்தாலும் விஜயோடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த cinema ரசிகர்களும் கொண்டாடுற மாதிரியான ஒரு திரைப்படமாக இது வெளிவந்திருக்குது. படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஓவரால் இந்த படத்தோட ஒரு ஒன்லைன் விமர்சனம் சொல்ல போனாக்கா, venkat prabu விரித்து வைத்த ஒரு பெரிய தலைவாழ இலையில நடிப்பு, டான்ஸ், ஆக்டிங்னு vijay வச்சிருக்கிற ஒரு மெகா விருந்து அப்படின்னே சொல்லலாம் goat படத்தை. கதை என்னன்னாக்கா, ஓப்பனிங் சீனே கென்யா தான். ஓடுற ட்ரெயினில் தீவிரவாதிகள் வச்சிருக்கிற யுரேனியத்தை கைப்பற்றி அந்த தீவிரவாதிகளையும் போட்டு தள்ளுறதான் அசைன்மெண்ட். அதாவது ராக்கு கீழே ஸ்பெஷல் ஸ்குவாடாக ஒர்க் பண்ணுற ஜெயராம் தலைமையிலான vijay, prasanth, prabudeva, Ajmal இந்த நால்வரும் சேர்ந்து தான் அந்த தீவிரவாத கும்பலை அடித்து நகர்த்திட்டு ட்ரெயினே பிளாஸ்ட் ஆகிக்குது. மொத்த ட்ரெயினே டோட்டலாக காலி ஆயிடுது. யார் அந்த தீவிரவாதிகள், அந்த கும்பலுக்கு பின்னாடி தலைவனாக இருக்கிறது யார் அப்படின்னாக்கா மேனன் அப்படின்னு சொல்லப்படுற mohan. mohan தான் இதில் வந்து வில்லனா வராரு. அதன் பிறகு mohan வந்து எப்படி உயிரோட வராரு, அவரால் விஜயோட குடும்பம் எப்படி பாதிக்கப்படாது. அதாவது ஒரு மகன் வயிற்றில் இருக்கிற, அதாவது sneha தான் மனைவி, sneha வயிற்றில் ஒரு குழந்தை இருக்கும். இந்த அழகா ஒரு பூ போன்ற ஒரு குடும்பம் வந்து ஒரு புயல்ல வந்து தத்தளிச்சு அப்படின்னு அப்படி வந்து இந்த தீவிரவாத கும்பலால் வந்து பாதிக்கப்படுது. அது ஏன் எப்படி அப்படிங்கிறத இந்த படத்தை பார்க்கும்போது புரிஞ்சுக்கிங்க. ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு, படம் முழுசும் ட்விஸ்ட் வந்து ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்குது. குறிப்பாக ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து vijay ஒரு அப்படி ஒரு பக்கா மாசான ஒரு ஆக்டிங்கை, டான்ஸை, காமெடியை, ஏன்னா இடையில வந்த சில படங்கள் அவருடைய காமெடி இதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்காங்க, டான்ஸ் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் விஜய்கிட்ட என்னென்ன ஒரு மாசான விஷயங்கள்லாம் எதிர்பார்த்தோமோ எதிர்பார்க்குறாங்களோ அது அத்தனையும் கொடுத்து venkat prabu அவ்வளோ அழகாக இளைய thalapathi vijay வந்து கையாண்டு ஒரு பக்கா கமர்ஷியலான ஒரு எல்லா குடும்பத்தோடு ரசிக்கிற மாதிரியான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. இதுல இந்த தந்தை மகன் அப்படின்னு ரெண்டு வேடத்துல வந்து vijay வராரு. குறிப்பா வந்து தந்தை வேடத்துல வர்ற விஜயும் வெளுத்து வாங்குறாரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. ஆனா செகண்ட் ஹாஃப்ல பார்த்தா இந்த மகன் விஜயா வரவது, அதாவது இளமை தோற்றத்தை டிஹெச் அப்படிங்கிற அந்த டெக்னாலஜி படி வந்து vijay ஒரு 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 இருபத்தி அஞ்சு வயசு பையனாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு தோற்றத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்குது அவருடைய உடல் அமைப்பு. அதுக்கு கரெக்டாக பொருத்தமான ஒரு நடிப்பை வந்து vijay கொடுத்து அந்த பாத்திரத்துக்கு உயிர் கொடுத்து எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணுற மாதிரியான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு vijay. ஆக இந்த தந்தை விஜயா மகன் விஜயாங்கிற நடிப்புல போட்டியில வந்து உண்மையிலே ஜெயிச்சிருக்கிறது அந்த மகன் vijay தான். இந்த தந்தை மகன் இரண்டு பேரும் மோதிக்கிற மாதிரியான சீக்வன்சி சில இடங்கள் இருக்குது. அது சஸ்பென்ஸ்க்காக நம்ம அப்படியே விட்டுடலாம். நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் படம் பார்க்கும்போது புரிஞ்சுக்குவீங்க. அந்த சீக்வன்ஸில் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோதிக்குவாங்க, செம்ம மாசாக இருக்குது. அதே மாதிரி கிளைமாக்ஸ் சீனில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது. இதுவரையிலும் tamil cinema ஒரு பாத்திராத ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா ஒரு கிரிக்கெட் ஐபிஎல் கிரிக்கெட் நடக்குது. அந்த கிரிக்கெட் கிரவுண்டில் நடக்கிற மாதிரியான ஒரு ஃபைட் சீக்வன்ஸி. அது அந்த ஃபைட் சீக்வன்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடங்களுக்கு மேலே போகுது. அப்படி ஒரு அப்ளாஸ் தேட்டரில். vijay தவிர மற்ற கேரக்டர்கள், அதாவது விஜயோட நண்பர்களாக ஒன்றா ஒர்க் பண்ணுற நண்பர்களாக prasanth, prabudeva, அஜ்மல் எல்லாம் நடிச்சிருக்காங்க. இதில் அஜ்மல் மட்டும் வந்து இடையில வந்து கொல்லப்படுறார். மற்றபடி பிரபுதேவாவும் பிரசாந்தும் உண்மையிலேயே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜெயராம் வராரு, அவருமே நல்லா பண்ணியிருக்காரு. விஜயோட மனைவியாக வர sneha அவங்களும் சிறப்பான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காங்க. விஜய்க்கும் ஸ்னேகாவுக்கும் இடையிலான அந்த அந்த கணவன் மனைவிக்கான ஊடல் கூடல் இந்த விஷயங்கள்லாம் வந்து அருமையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த இடத்துல vijay வந்து இந்த குடும்பத்தில் வந்து மனைவிக்கு பயந்த ஒரு கணவனாக பண்ணுற அந்த காமெடிகள், சேட்டைகள், குடிச்சுட்டு பண்ணுற அலப்பறைகள், நைட்டு குடிப்பார், பகலில் அப்படியே பட்டையை போட்டுட்டு பவ்யமாக சாமி பாட்டை போட்டு முருகன் பாட்டை போட்டுட்டு பாடுவார். அந்த மாதிரி ஒரு ஒரு ஜாலியான ஒரு ஏரியா போயிட்டுருக்கோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா படம் சீரியஸாக வேகம் எடுத்துட்டு தாய்லாந்து போவாங்க. தாய்லாந்து போகிற இடத்துல அவர் சந்திக்கிற விஷயங்கள், பிரச்சனைகள், இதை எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் அந்த கதையோட மொத்த இதாக வரும். இந்த பத்தாம் தேதி வரலையும் எந்த படமும் வந்து ரிலீஸ் ஆகலை. ஏன்னா கோட்டுக்கு வழிவிட்டு அல்லது கோட்டுக்கு பயந்து ஒதுங்கி வழிவிட்டனால கண்டிப்பாக தொடர்ச்சியான விடுமுறை இருக்குது. ஒரு பெரிய வசூலை அள்ளும் ஆயிரம் கோடி அடுக்குமா அப்படிங்கிற விவாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு. போகிற போக்கா பார்த்தா கண்டிப்பாக வந்து ஆயிரம் கோடியை வந்து தொடும் அப்படின்னு வந்து நம்பலாம். ஏஜிஎஸ் நிறுவனம் இந்த படத்தை முந்நூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவுல தயாரிச்சிருக்காங்க. ப்ரீ பிஸ்னஸ்லேயே ஒரு நானூற்றி ஐம்பது கோடியை தாண்டிடுச்சு. ஆக இனி வர்றதெல்லாம் லாபம் தான். தொடர்ச்சியான விடுமுறை இருக்கனால கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வசூலை வந்து vijay படத்திலே இல்லாத ஒரு பெரிய வசூலை பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ படத்துக்கு வந்துடலாம். இந்த கேரக்டர்கள் இல்லாமல் Laila பண்ணியிருக்காங்க, mohan வில்லனா பண்ணியிருக்காரு, shivakarthikeyen ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி வராரு, shivakarthikeyen நடிகராகவே வராரு. அந்த சீக்வன்சி ஒரு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் வரும். ஆனாலும் அப்ளாஸ் அல்லது அஜித்தோட வாய்ஸ் இதில் இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் எந்த இடத்துலையும் இல்லை. விஜயோட மகள் வந்து தலையோட ஃபேனாக வர்றாங்க. அந்த ஒரு சீக்வன்ஸ் தான் இருக்கு தவிர மற்றபடி அஜித்துக்கும் இந்த படத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து vijayakanth, அதாவது கேப்டன் பிரபாகரன் டைம்ல இருந்த விஜயகாந்துல அது போன்ற விஜயகாந்தில் வருவார் அப்படின்னு சொல்றாரு. இது ஆரம்ப காட்சியிலே அந்த ஏஐ டெக்னாலஜி படியான vijayakanth காட்டப்படுறார். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் இருக்கும். ஆனால் அது பெருசாக ஒன்றும் ஈர்க்கலை. ஏன்னா அந்த டெக்னாலஜி கொஞ்சம் சொதப்புனதுனால அது vijayakanth மாதிரியே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த டிஹெச் அந்த டெக்னாலஜி படி இளம் வயது, அதாவது மகன் விஜயை வந்து வடிவமைச்சிருக்க விதம் ரொம்பவே சூப்பராக வந்துருக்கு. அதுக்கு தகுந்த நடிப்பையும் vijay கொடுத்ததுனால கண்டிப்பாக அப்பா விஜயை விட மகன் விஜய் தான் ஒரு ஒரு ப்ளசண்டாக ஒரு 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 இளமையாக ஒரு எல்லா ரசிகர்களையும் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு அம்சமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து செகண்ட் ஹாஃப் படம் வந்து கண்டிப்பாக தூண்டுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே லேகாக போகிற மாதிரி இருந்தது. ஆனால் அதன் பிறகு செகண்ட் ஹாஃப் வந்து விறுவிறு விறுவிறுன்னு விறுவிறுப்பு இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா அந்த ட்விஸ்ட் தான் படத்தோட ஒரு பெரிய பில்லராக இருக்குது. நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அங்கே ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். இந்த மாதிரியான ட்விஸ்ட்டுகள் வந்து படத்துக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸாகவும் பலமாகவும் அமைஞ்சிருக்குது. படத்தில் இன்னொரு ஹீரோயினாக வந்து meenakshi Chaudhary ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்ணுறாங்க. விஜய்க்கு ஈக்குவலாக ஆடுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவு பண்ணுறாங்க. ஆனால் அவங்களும் வந்து பாதியிலேயே அப்படியே காணா போயிடுறாங்க. அது காரணம் கதையில் ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் பார்க்குறப்ப தெரிஞ்சுக்குவீங்க. ஆனாலும் சொதப்பலை ஓகே அப்படின்னு தான் சொல்லலாம். யுவன் சங்கர் ராஜா படத்தோட பார்க்குறப்ப கண்டிப்பாக அந்த பாட்டு நல்லாவே இருக்குது. குறிப்பாக வந்து விஜயும் பவதாரணியும் இணைந்து பாடின அந்த பாட்டு வந்து நம்மளை ஈர்க்கவே செய்யுது. அப்புறம் அந்த பார் பாட்டு ஒன்று, அதுவும் நல்லா இருக்குது. அந்த டான்ஸோடு சேர்த்து பார்க்கும்போது, பிக்சரேஷனோடு சேர்த்து பார்க்குறப்ப கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இவனோட பின்னணி அதுவும் படத்துக்கு பெரிய ஒரு பேக் போனாக இருந்திருக்குன்னு தான் சொல்லணும். எவ்வளோ ஒரு பாடல் விமர்சிக்கப்பட்டதோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு அதையெல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி இந்த பின்னணி இசையில் படத்தை தூக்கி நிறுத்துறாரு யுவன் சங்கர் ராஜா. பிரேம்ஜி வந்து snehaவோட தம்பியாக வராரு. வழக்கம் போலவே அவருடைய அந்தந்த சேட்டைகளை அங்கங்கே இது பண்ணுறாரு. அந்த அவர் வர்ற கட்டங்கள் அந்த பழைய பாடல்கள்லாம் வரும். காதலின் தீபம் ஒன்று, தம்பிக்கு எந்த ஒரு படத்தில் இடம்பெற்ற காதலின் தீபம் ஒன்று, அதை யுவன் அழகாகவே வந்து அந்த இடத்துல வந்து வச்சிருக்காரு. அந்த சீக்வன்சி விஜய்க்கும் விஜய்க்கும் பிரேம்ஜிக்கும் அந்த காருக்குள்ள நடக்கிற அந்த டாக்கி போர்ஷன்லாம் சிறப்பாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு, நல்ல காமெடியாக இருக்குது. அதே மாதிரி yogibabu yogibabu படத்தில் டோட்டலாகவே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் வராரு. ஆனால் அவர் வர்ற இடங்கள்லாம் நிச்சயமாக வந்து நல்லாவே சிரிக்கலாம். படத்தில் நிறைய ப்ளஸ்ஸுகள் இருக்குது. ஒரு கமர்ஷியலாக கமர்ஷியலான ஒரு திரைக்கதையாக நம்மளை ஈர்க்குது அப்படின்னா கூட நிறைய மைனஸ்களும் இருக்குது. லாஜிக்கல் மிஸ்டேக் இதெல்லாம் இருக்குது. அதாவது ராக்கு கீழே வேலை செய்கிற ஒரு ஒரு ஆஃபீஸர், பெரிய ஆஃபீஸர் vijay, அவர் வந்து தனது மகன் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்து போவார். அதை பண்ணது யாரு, அதுக்கு காரணம் என்ன, அதன் பின்னணி என்னன்னு கூட கண்டுபிடிக்காம இருக்கிறத ஒரு லாஜிக் எரராக இருக்குது. அது பெரிய குறை. அதே மாதிரி vijayakanth அந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து அந்த டெக்னாலஜி சரியாகவே ஒர்க் அவுட் ஆகலை, vijayakanth மாதிரி தெரியல. அது வந்து கேப்டன் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ஏமாற்றமாக இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் பார்த்தீங்கன்னா காம் சீரியஸாக போயிட்டுருக்கு, திடீர்னு வந்து காமெடிக்கு அப்படியே டைவ் ஆகுது. அது வந்து ஒரு பெரிய ஒரு அலுப்பு தெரியுது. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் அங்கங்கே வந்து லேகாக இருக்கும். செகண்ட் ஹாஃப்லேயும் கொஞ்சம் லேகாக இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் சீரியஸாக சீரியஸான கட்டத்துக்கு போகும்போது படம் வந்து ஒரு ஸ்பீடு வேகம் எடுத்துருது. அந்த சஸ்பென்ஸ்லாம் உடையும் போது கண்டிப்பாக வந்து அடை போட வைக்கிற மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளேயை வந்து venkat prabu பண்ணியிருக்காரு. ஓவரால் venkat prabu vijay ரசிகர்களுக்கு தகுந்த மாதிரி, அதே மாதிரி கமர்ஷியல் படத்தை விரும்புகிற ஆடியன்ஸை ஆடியன்ஸை கவர்ற மாதிரியான ஒரு படத்தை வந்து கதைன்னு பார்த்தீங்கன்னா அறத பழசு தான், பழைய கதை தான். அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளே வந்து பண்ணி எல்லா ரசிகர்கள் வெகுஜன மக்களை ஈர்க்கிற மாதிரி venkat prabu கொடுத்துருக்கனால இந்த goat படம் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹிட் படமாக வந்து விஜய்க்கு அமையும், வெங்கட் பிரபுக்கும் அமையும், ஏஜிஎஸ் தயாரிப்பு நிறுவனத்துக்கும் அமையும். இந்த படத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இவ்வளவு மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை வந்து டான்ஸை வந்து ஸ்டைலை காமெடியை வந்து கொடுத்துருக்க vijay இன்னும் ஒரு படத்துல நடிக்க போகிறாரு அப்படிங்கிறப்ப தான் கொஞ்சம் vijay ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மேனரிஷமாக இருக்கட்டும், ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் ரொம்ப திருப்திகரமான ஒரு நடிப்பை vijay வந்து கொடுத்துருக்காரு. அவருக்கு இது அறுபத்தெட்டாவது படம். அறுபத்தி ஒன்பதாவது படத்தை விட சினிமாவில் முழுக்கு போட்டு அரசியலுக்கு போக போகிறார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறதுனால நிச்சயமாக vijay ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் tamil cinema ரசிகர்கள் அத்தனை பேர்த்துக்கும் ஒரு ஏமாற்றமாக இருக்கும். எனவே எதுவாக இருந்தாலும் இந்த goat படம் நம்மளை வந்து திருப்திப்படுத்துது. கொடுத்த காசுக்கு டேமேஜ் இல்லாமல் ஒரு மெகா விருந்து வைக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.